ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு இருபத்தி ஏழு நாம யோகங்களில் சூல நாம யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். பஞ்ச அங்கங்கள் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கம் என சொல்லப்பட்டிருக்கிறது. நாள், நட்சத்திரம், திதி, கரணம், நாம யோகம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் நாம யோகமாகும். எப்படி ஜாதகத்திலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அதை போல இருபத்தி ஏழு நாம யோகங்களும் ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் போய் ஒரு ஜோசியர்கிட்ட போய் திருமண நாள் குறிக்கவோ அல்லது புதுமனை புகு விழாவிற்கோ ஒரு சுபமங்கல நிகழ்ச்சிகளுக்கு நாள் குறிக்க போகிறீங்க, உடனே அந்த ஜோசியர் பஞ்சாங்கத்தை தூக்கிடுவார். பஞ்ச அங்கங்களை உள்ளடக்கியது பஞ்சாங்கம் என்று மருவி வந்த வந்தாயிற்று. இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் நாமயோகம் சூல நாம யோகம். சூல நாம யோகம் என்பது ஒன்பதாவது நாம யோகமாக வருகிறது. இருபத்தி ஏழு நாம யோகங்களை ஒன்பது ஒன்பது ஒன்பதாக மூன்று பிரிவாக பிரித்திருக்கிறார்கள். உத்தம நாம யோகம், மத்திம நாம யோகம், அதம நாம யோகம். இதில் ஒன்பதாவதாக வரக்கூடிய சூல நாம யோகம் அத்திம, அதாவது அதம நாம யோகம் என்றே சொல்லிவிடலாம். இது சூல யோகத்தில் பிறந்தவர்கள் குருவானவர் யோகியாகவும் அவருடைய நட்சத்திர விசாக நட்சத்திரமாகவும் அவயோகியாக சூரியனாகவும், கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியன் என்றால் அவயோகியாக மாறிவிடுகிறார். குருவானவர் விசாக நட்சத்திர காலில் நின்னா யோகியாக மாறிவிடுகிறார். இந்த சூல நட்சத்திரக்காரர், சூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எதிரிகளை வெல்லக்கூடியவர்கள், கடமை தவறாதவர்கள், ஒரு பிடிவாதக்காரர்கள், எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள். நண்பர்களாக இருப்பாங்க, பிறகு அவர்களே எதிரியாக மாறிவிடுவார்கள்.
அதாவது குரு பெரிய பெரிய மகான்கள் ரிஷிகளிடம் ஆசி பெற்று வந்தால் வாழ்க்கையில் இவர்கள் வெற்றி பெற்று விடலாம். ஏனென்றால் குரு தேவகுரு அல்லவா? குருவிற்கு தேவகுரு, தட்சிணாமூர்த்தி, மன்னவன், பொன்னவன், வியாழ பகவான், அந்தணன் அப்படின்னு நிறைய பேரோட விளங்குறார். இந்த குரு பெரும்பாலும் தேவகுரு நல்லதே செய்வார். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு எங்கே இருந்தாலும் சரிங்க, குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்புங்கிறாங்க. அப்போ குருவின் பார்வை பெருமிடங்கள் சிறப்பு வாய்ந்ததாகி விடுகிறது. குருவிற்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை, ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் சிறப்பு பார்வையாக பார்க்கிறார். அப்போ இந்த சூலநாம யோகத்தில் பிறந்தவர்கள் யோகியாக குரு நின்று விசாக நட்சத்திர காலில் நின்றாருன்னா அவங்களுக்கு யோகத்தை அள்ளி தட்டி விடுவார். இந்த குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதில் நின்றால் ஒரு இறை பண்பு, ஒரு இறை வழிபாடு மிக்கவர்களாக இருப்பார்கள். ஆலய பணியிலே முதல் ஆளாக நின்று கோவில்களில் வேலை பார்க்குறவங்க இவங்க தான். குரு சுபர்களால் பார்க்கப்பட்டால் தேவகுருவாயிற்று. ஒரு கோவிலில் தக்காராக இருப்பாங்க, ஒரு கோவிலில் பெரிய பெரிய பதவிகளில் இருப்பாங்க. அந்தந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கோவில் தலைவர், செயலாளர் அப்படி முக்கிய பதவி வைத்து அந்த பகுதிகளிலே நல்லபடியாக பெயரெடுத்து வலம் வந்து கொண்டிருப்பார்கள். மாறாக சூரியன் வலித்திருந்து, சூரியன் சித்திரை மாதம் பிறந்திருந்தாங்கன்னா சூரியன் உச்சமாக இருக்கும். ஆவணி மாதம் பிறந்திருந்தால் சூரியன் ஆட்சியாக இருக்கும். இப்படி இருக்கும் ஜாதகத்தில், அதுவும் கார்த்திகை நட்சத்திர காலில் உட்கார்ந்துட்டா, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று நான்காம் பாதத்தில் இருந்தால் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்திட்டாலும் சூலநாம யோகத்தில் பிறந்தால் அந்த யோகங்களை சூரிய பகவான் தடுத்து நிறுத்தி விடுவார். மாறாக ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் ஓரளவு நற்பலன்கள் நடக்கும். ஆக சூலநாம யோகத்தில் பிறந்தவர்கள் அதாவது மிகவும் பலசாலிகளாகவும் இருப்பார்கள், பணபலம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் ஒரு நேரம் நல்லவர்களாகவும் மறுநேரம் அப்படியே டோட்டலாக மாறிடுவாங்க. என்ன செய்யறேன்னு தெரியாது. மிகப்பெரிய பயங்கர கூச்சலிட்டு கடுத்தனமாக கத்தி அந்த பெயரையெல்லாம் கெடுத்து கொள்வார்கள் அப்படின்னே சொல்லிடலாம்.
இவங்க சூல நாம யோகத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா குருவிற்கு மஞ்சள் நிற வஸ்திர தானம், ஒரு நூற்றி எட்டு சுண்டல் கடலை ஊற வச்சு மஞ்சள் கலர் நூறில் கோர்த்து மாலையாக குரு பகவானுக்கு அறிவித்தால் குரு பகவான் மகிழ்ச்சி அடைந்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து எல்லா வளங்களையும் கொடுத்து விடுவார். ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்தலாம், கொண்டக்கடலை அவிச்சு தானம் பண்ணலாம். வியாழக்கிழமை நாளில் ஆறு டு ஏழு குரு ஓரையில் குரு பகவான் ஒருவரே வடக்கு நோக்கி இருப்பவர். அந்த குருவை தரிசனம் செய்து வந்தால் வாழ்க்கையில் தரமாக இருக்கலாம் அப்படின்னே சொல்லிக்கலாம். கார்த்திகை உத்திராடம் உத்தர நட்சத்திரக்காரர்களிடம் இந்த சூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று தள்ளியே இருக்க வேண்டும். எதிரிகளாக மாறிவிடுவார்கள். தோளில் உட்காந்து காதை கடிக்கிறவங்களா இருப்பாங்க, பின்னாடி முதுகில் குத்துறவங்களா இருப்பாங்க. நல்லவங்க மாதிரி உங்ககிட்ட ப பழகிட்டு நயவஞ்சக வேலைகளை பார்க்கக்கூடியவர்கள் கார்த்திகை உத்தரம் உத்திராடம் உத்திரம் உத்திராட நட்சத்திரம் பிறந்தவர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவின் முத்திரையான சின் முத்திரை, இதுதான் சின் முத்திரை. குரு பகவான் எப்பொழுதுமே சின் முத்திரையில் தான் அமர்ந்திருப்பார். அந்த சின் முத்திரையை நீங்கள் ஒரு நாளில் மூணே முக்கால் நாளிகை ஒன்றரை மணி நேரம் போடணும். அப்படி போட முடியவில்லை இல்லை என்றால் மூணே முக்கால் வினாடியாவது இந்த சின்முத்திரையில் ஒரு நாளில் சூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருந்தால் குரு பகவான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் வாரி தருவார். இந்த சூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திசை, திசைகளை குறிக்கக்கூடியது. அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் வடக்க சூலம்பா, வடக்க போகக்கூடாது. வியாழக்கிழமை தெற்க சூலம், தெற்கு பக்கமாக போகக்கூடாது அப்படின்னா இன்றைக்கி வியாழக்கிழமை டெல்லியிலிருந்தோ சென்னையிலிருந்தோ தெற்கு நோக்கி ரயில்கள் வராமையா இருக்கிறது, பேருந்துகள் வராமையா இருக்கிறது, வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை சொல்லி வச்சிருக்கிறாங்க சூலம் அப்படின்னு. நீங்கள் ஒரு சூலத்தில் நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தும். ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, ஒரு குலதெய்வம் சாமி கும்பிட போகிறீங்க அப்படின்னா போகும் பொழுது வண்டி, நீங்கள் போகும் வாகனங்கள் பழுதாகி நின்றுவிடும். அப்புறம் மெக்கானிக்கை கூப்பிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லேட்டு, அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சிருப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கே போகிறீங்க அப்படின்னா அங்கே திருமணம் முடிஞ்சு மதியம் சாப்பாட்டுக்கு தான் போவீங்க. இந்த மாதிரியான இடையூறுகளை கொடுப்பார். அதாவது சூலத்தை நோக்கி சென்றால், சூலம் என்றால் திரிசூலம் சிவன் கையில் இருக்கும்.
சூலம். அந்த சூலத்தை நோக்கி சென்றால் சூலம் பலி பழி வாங்கும் அப்படிம்பாங்க. சிவன் கையில் இருக்கும் சூலம் எதிரிகளை பழி வாங்கும். ஆக நீங்கள் சூலத்தை எதிர்கொண்டு போனால் உங்களுக்கு இடையூறுகள் வந்து சேரும். அப்புறம் நீங்கள் உங்கள் குலதெய்வ தேவதையை நினச்சி விநாயகர் வழிபாடு செய்தவுடன் அந்த இடையூறுகள் களையப்பட்டு மீண்டும் அந்த இடத்துக்கு போயிட்டு திரும்ப வருவீங்க. இதுதான் இந்த சூல நாம யோகத்தின் பலன்கள். சூல நாம யோகத்தில் பிறந்தவர்கள், அதாவது கார்த்திகை உத்திர உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு இடத்துக்கு கிளம்புனீங்கன்னா கண்டிப்பாக தடைகளை ஏற்படுத்துவார். இதே நேரம் குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் நாளில் நீங்கள் கிளம்புனீங்கன்னா நீங்கள் தங்கு தடையின்றி உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். பயணங்கள் இல்லை, நீங்கள் எடுக்கும் செயல் ஜெயம் பெற வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்றால் விசாகம் நட்சத்திரத்தன்று குருவின் ஓரையில் நீங்கள் அந்த பணியை துவங்கினால் உங்களுக்கு ஆதாயம் கிட்டும், வாழ்க்கையில் வளம் பெறலாம், வசதியான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். ஒரு உங்கள் அதாவது உங்கள் பகுதியில் நீங்கள் ஒரு விஐபியை போலவே உலா வருவீர்கள். குரு பார்க்க கோடி தோஷங்கள் நீங்குங்கிறாங்க. சூல நட்சத்திர காலில் பிறந்தவங்க குரு சிறப்பாக சுபர்கள் பார்த்த வண்ணம் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றியை தழுவுவது நிச்சயம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த சூலம் பார்த்து போகணும் அப்படிம்பாங்க. செவ்வாய் புதன் வடக்கு சூலம், வியாழக்கிழமை தெற்க சூலம் அப்படின்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் போகும் பொழுது வியாழக்கிழமை கிளம்புறீங்களா, கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும் தெற்கு திசை நோக்கி அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர் கச்சிப்பை பையில் வச்சுக்கோங்க. ஒரு மூன்று சுண்டக்கடலை இல்லை கொஞ்சோண்டு சுண்டக்கடலை பேப்பரில் வச்சுக்கோங்க. குருவின் நம்பர் மூன்று, மூன்று சுண்டக்கடலையை வலது பாக்க பேண்ட் பாக்கெட்டில் மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா நன்றாக இருக்கும். அதே நேரம் கார்த்திகை நட்சத்திர காலில் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா சூரியனுடைய தானியமான கோதுமை கொஞ்சம் பாக்கெட்டில் மடித்து வலது பக்கம் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கிளம்புனீங்கன்னா அந்த சூரிய பகவான் உங்களுக்கு இடையூறுகளை கொடுக்க மாட்டார். சின்ன சின்ன இடையூறுகள் வரும், பெரிதாக ஒன்றும் கொடுக்க மாட்டார். ஆக சூல நாம நாம யோகம் என்பது ஒரு அவ நாம யோகமே. அந்த யோகத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஏற்றம் இறக்கம், ஏற்றம் இருந்தால் வாழ்க்கையில் எழுச்சியை பெறலாம், இரக்கம் இருந்தால் இழிவு நிலைதானே. ஆகவே வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம், குரு இருந்தால் ஏற்றம், சூரியன் வலுவாக இருந்தால் இரக்கம். இந்த சூலநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு குரு நல்லதையும் சூரியன் எதிர்மறையான பலன்களையும் செய்வார் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அஸ்தோரம். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.